டிவிகே பற்றி பொதுவான கருத்து என்னன்னாக்கா, இன்னும் கொஞ்சம் அனுபவம் வரணும். அந்த கரெக்டான ஒரு பக்குவமோ இதுவோ அதை எப்படி ஹேண்டில் பண்ற இந்த விதமும் அவங்ககிட்ட இல்லை. இப்போ திமுக அதிமுக இருக்காங்க, பிஜேபி இருக்காங்க, இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாழ்ந்த கட்சி. இப்போ விஜய்னா ரசிகர்கள் நிறைய இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவருக்கு வந்துட்டு அரசியல் வந்தது கொண்டது எல்லாமே நல்ல விஷயம் தான். ஆனா இன்னும் பக்குவம் பண்ணணும். இதெல்லாம் வந்து ஒரு அனுபவம். நாம ஒருத்தர் கூட இருக்கிறோன்றதை விட நம்ம இருந்தா நமக்கு என்ன ஆதாயம், அதுதான் வந்துட்டு விஜய்க்கோசம் அவங்க வேலை செய்வாங்களான்னாக்கா அது கிடையாது. கூட்டணி சேரக்கூடாது. கூட்டணி சேராம அவர் வந்து தனிச்சையா நின்று போராடலாம். மக்களுக்குன்னு அவர் வந்துட்டாருன்னா இந்த எலெக்ஷன்ல வந்துட்டு ஃபைட் பண்ணலாம். 2 சீட்டு 3 சீட்டு வர்றதுக்கு வாய்ப்பு. ஆனா அடுத்த முறை வந்துட்டு எதிர்கட்சியோ கூட இல்லை சிஎம்ஓ கூட வாய்ப்பு இருக்கு அடுத்த முறை. டிவிகே பத்தி பொதுவான கருத்து என்னன்னாக்கா, அவங்களுக்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அனுபவம்.
ஓகே சார், இப்போ இந்த 41 பேர் இறந்தாங்க இல்லையா கரூர்ல, அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு மாசமா யாரும் அவங்க பக்கத்துல தலை காட்டல, ஏன்னு நினைக்கிறேன்?
ஆமா, உங்களுக்கு வந்து என்னன்னாக்கா அந்த கரெக்டான ஒரு பக்குவமோ இதுவோ அதை எப்படி ஹேண்டில் பண்ற இந்த விதமோ அவங்ககிட்ட இல்லை. என்ன கேட்டால் அதான் அவங்களுக்கு வந்து அந்த இப்போ திமுக அதிமுக இருக்காங்க, பிஜேபி இருக்காங்க, இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாழ்ந்த கட்சி. இப்போ விஜய்னா இப்போ வந்துட்டு என்ன சொல்றது, அவரு வந்துட்டு ரசிகர்கள் நிறைய இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவருக்கு வந்துட்டு அவரு அரசியல் வந்தது கொண்டது எல்லாமே நல்ல விஷயம் தான். ஆனா இப்போ வந்துட்டு அவருக்கு வந்து என்னன்னா இன்னும் பக்குவம் பண்ணணும். இதெல்லாம் வந்து ஒரு அனுபவம். இப்போ நடந்த இன்சிடென்ட்லாம் பாத்தீங்கன்னா அவருக்கு இது ஒரு அனுபவம். அவருக்கு வந்து ஃபியூச்சர்ல வந்துட்டு நிறைய பார்க்க வேண்டியது இருக்கு.
ஓகே சார், அவருக்குன்னு ஒரு டீம் இருக்கு, ஆதவ் அர்ஜுனா அப்புறம் இன்னொரு புஸ்ஸி ஆனந்த் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு விஜய்க்கு எந்த அளவுக்கு பக்கபலமா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்?
ஆமா,
இந்த டீம் ஒர்க் அவுட் ஆகுமா?
இல்ல ஆக்சுவலா வந்து என்னன்னாக்கா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்துட்டு இப்போ என்ன சொல்றது, இப்போ நானா இருந்தாலும் சரி இல்ல யாருமே சரி, ஃபர்ஸ்ட் என்னன்னாக்கா நம்ம ஒருத்தர் கூட இருக்கிறோன்றதை விட நம்ம இருந்தா நமக்கு என்ன ஆதாயம் அதுதான் வந்துட்டு இது பண்ணுவாங்க. மற்றபடி வந்துட்டு முழுக்க முழுக்க வந்துட்டு விஜய்க்கோசம் அவங்க வேலை செய்வாங்களான்னாக்கா அது கிடையாது.
ஓகே சார், இப்போ என்டிகே பற்றி ரீசெண்டாக ஒரு 2 வருஷத்துக்கு விஜய் வரதுக்கு முன்னாடி வரைக்கும் திமுக தான் எதிர்த்து மேடையில் பேசிக்கிட்டே இருந்தார். இப்போ அப்படி இல்லாமல் மொத்தமாக டிவிகே பக்கம் திரும்பிட்டாரு, அது ஏன் நினைக்கிறேன்?
இல்ல அது அரசியல் எல்லாமே வந்துட்டு நீங்க யாரும் தெரியாதவர்கள் நான் உங்களை பத்தி பேச மாட்டேன். நீங்க யாரு எனக்கு யாரு தெரிஞ்சு நீ என்ன பேசணும் நான் ஒண்ணு பேசுவேன்ல, அது எல்லாருமே இயல்பு தான்.
ஆமாம் தான். ஆனால் விஜய் இது வரைக்கும் சீமானை பற்றி ஸ்டேஜில் பேசுனதே இல்லைல்ல, சீமான் தான் தொடர்ந்து விஜய் விமர்சிச்சுட்டே இருக்காரு.
அதுதான் அது அரசியல். இது வந்து எப்படின்னா இப்போ வந்துட்டு என்ன சொல்றது, இப்போ ரஜினி இருக்காரு. இப்போ ரஜினி இருக்காருன்னா வந்துட்டு இப்போ ரஜினியை பத்தி பேசினா தான் நான் வெளில தெரியும். ஒருத்தர் வந்துட்டு அவரு கொஞ்சம் கொஞ்சம் பிரபலமா இருக்காரு, பிரபலமானவரை பத்தி பேசினாதான் நம்ம யாரும் தெரியும். நம்ம கொஞ்சம் பிரபலமா இருந்தோம், இப்ப இல்ல, கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் உள்ள போயிட்டோம். இப்ப திருப்பி அவரை பத்தி பேசுறது நம்ம கொஞ்சம் வெளில வருவோம். அதுதான்.
ஓகே சார், நான் ஒரு 5 நாளைக்கு முன்னாடி ஒரு 3 பேர் சேர்ந்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு முன்னாடி ஒரு பொண்ணை வந்து கூட்டு பாலியல் பண்ணிட்டாங்க. ஒரு காரில் இருந்தவங்கள அருவாளால் வெட்டி வெளியே கூப்பிட்டு வந்து அந்த மாதிரி ஒரு கூட்டு பாலியல் பண்ணிட்டாங்க. இன்னும் இந்த மாதிரியான பெண்களுக்கான விஷயம் எல்லாம் எந்த மாதிரி மேம்பட்டா அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்காதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது வந்துட்டு வன்மையாக கண்டிக்கிறோம். அது ரொம்ப தப்பு. ஏன்னா இருக்கிறதுலே வந்துட்டு இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அதிகமான சேஃப்டின்ற சர்வேவே இருக்கு. ஆனால் அங்கேயும் இந்த மாதிரி நடக்குதுனாக்கா அது கண்டிப்பாக வன்மையாக அது வந்துட்டு அது அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அது வந்துட்டு நல்ல ஸ்டெப் எடுக்கணும்.
இப்போ ஓகே சார், இப்போ அவங்க அந்த குற்றவாளிகளை கிட்டத்தட்ட 24 மணி நேரத்தில் பிடிச்சிட்டாங்க. அது எப்படின்னா என்கவுண்டர் பண்ணி முட்டி கீழே சுட்டு 3 பேருமே முட்டி கீழே சுட்டாங்க, சுட்டு பிடிச்சிட்டாங்க. ஸோ போலீஸோட இந்த ஸ்பீடு இந்த 1 ஹவர்ல எப்படி ஐ மீன் இது எப்படி நீங்கள் உங்கள் பார்வையில் இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இந்த நீங்கள் கேட்டு எனக்கு இந்த விஷயமே எனக்கு தெரியாது.
ஓகே
அதனால நான் அதை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயம் கேட்டு நான் அதை சொல்லுவேன். எனக்கு தெரியாத விஷயம் நான் சொல்லுவேன். எனக்கு தெரியாத விஷயத்தை பற்றி எனக்கு அனலைஸ் பண்ண முடியல.
ஓகே சார், இப்போ டிஎம்கே வந்து கிட்டத்தட்ட 4.5 வருஷமா ரூல் பண்ணியிருக்கு இல்லையா? உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அடுத்த ஐ மீன் நெக்ஸ்ட் டைம் இவங்க கண்டினியூ பண்ணுவாங்களா, இல்லை இந்த டைம் நிறைய சொதப்பிட்டாங்க, இல்லை நல்லது பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு என்ன தோணுதோ அது?
என்ன கேட்டேனாக்கா திமுக வந்துட்டு இது வரலுமே வந்த பண்ணதுலேயே வந்துட்டு இதுக்கு பரவாயில்ல. இத்தனை ஆண்டு காலம் திமுக ஆண்டு ஆட்சியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இது பரவாயில்ல. நெக்ஸ்ட் டைமும் திமுக தான் வருவாங்க. ஏனுங்களா பலமாக எதிர்க்கிற கட்சி யாருமே இல்லை. அவங்களுக்கு எதிர்த்து இப்போ ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆளுக்கா ஒரு பக்கம் பிரிஞ்சிருக்காங்க, யாருமே வந்து ஒற்றுமை இல்லை. இப்போ ஒரு விஜய் இருக்காரு, விஜய் ஒரு சைடு இருக்காரு, பிஜேபி ஒரு சைடு, அவங்க வந்து ஏடிஎம்கேல யாரை பண்ணலாங்களோ அவங்க பண்ணிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்னும் 4-3 போட்டியாக இருக்கும். அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவோட ஓட்டு தான் செதுரும், திமுகவோட ஓட்டு கொஞ்சம் செதுறினாலும் அவங்களுடைய கொஞ்சம் வாக்கு வங்கியை வந்து அவங்க
ஓகே, இப்போ திமுக ஆப்போசிட்டா யாரெல்லாம் ஒரு கூட்டணி வச்சா அவங்களுக்கான டஃப் காம்படிஷன்?
அது எல்லாமே ஒன்றா சேரணும். ஏடிஎம்கேல வந்துட்டு ஓபிஎஸ், இபிஎஸ், டிடிவி, சசிகலா எல்லாமே ஒன்று சேரணும். பிஜேபி இவங்க எல்லாம் ஒன்று சேரணும். விஜய் வந்து என்னன்னாக்கா அவர் வந்துட்டு விஜய்க்கு சொல்றேன், அவருக்கு வந்து எப்படின்னா அவர் வந்துட்டு யார்கிட்டையும் கூட்டணி சேரக்கூடாது. கூட்டணி சேராம அவர் வந்து தனிச்சையா நின்று போராடலாம். மக்களுக்குன்னு அவர் வந்துட்டாருன்னா, மக்களுக்கோசம் அவர் வந்தேன்னு சொல்றாரு, வந்தாருனாங்க அவர் வந்துட்டு எந்த கட்சியுமே வந்து சார்ந்து இல்லாம அவருடைய கட்சியை வந்துட்டு கொண்டு போயிட்டு இந்த எலெக்ஷன்ல வந்துட்டு ஃபைட் பண்ணலாம். அதே மாதிரி ஃபைட் பண்ணாருனாக்கா ஒரு 2 சீட்டு 3 சீட்டு வர்றதுக்கு வாய்ப்பு. ஒரு ஃபெமிலியான ஃபேஸ் அவர் நிற்க வைக்கிறாருனாக்கா அதுல வந்துட்டு கொஞ்சம் வாய்ப்பு. ஆனால் அடுத்த முறை வந்துட்டு எதிர்கட்சியோ கூட இல்லை சிஎம்ஓ கூட வாய்ப்பு இருக்கு அடுத்த முறை. ஆனால் இந்த முறை சொல்ற போனாங்க எல்லாமே சொல்றாங்க அந்த விஜய் வந்து சிஎம் உட்காரு, அது முடியாது. பாசிபிள்னு சொன்னா இல்லை, இது கிடையாது.